அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது 2026-ல் சங்கடஹர சதுர்த்தியில் தொடர் வெற்றிகளை குவிக்க செய்ய வேண்டியவை என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். 2026ஆம் ஆண்டு முதல் சதுர்த்தி விரதமே சங்கடகர சதுர்த்தி விரதமாக இருக்கிறது. அதுவும் செவ்வாய்க்கிழமையில் வரும் அங்காரகன் சங்கடகர சதுர்த்தி விரதமாகவும் அமைந்துள்ளது. செவ்வாய்க்கிழமை என்று வரும் சங்கடகர சதுர்த்தி அங்காரக சதுர்த்தி என்று அழைக்கப்படுகிறது. அதன் தொடக்கம் இந்த புதன்கிழமை நாட்களில் மிக சிறப்பாக விளங்கும். இந்த நாள் விநாயகப் பெருமானுக்கு மிகவும் உகந்தது. இன்றைய தினம் விரதம் இருந்து வழிபடுவது ஆண்டு முழுவதும் சதுர்த்தி விரதம் இருந்து பலனை தரும் என நம்பப்படுகிறது. பொதுவாக விநாயகப் பெருமானை வழிபடுபவர்களுக்கு எல்லையில்லா இன்பம் வழங்கப்படுகிறது. அதனால் இந்த 2026-ல் முதல், அதாவது எந்த கடவுளை வணங்குவதற்கு முன்பும் விநாயகப் பெருமானை வணங்க வேண்டும் என்பதற்காகவே இந்த 2026ஆம் ஆண்டு முதலாக சங்கடகர சதுர்த்தி அதிலும் செவ்வாய்க்கிழமையில் வருவது மாபெரும் சிறப்பு மிக்கது. வாழ்க்கையில் செய்யக்கூடிய வேலை மற்றும் வியாபாரத்தில் அபரிமிதமான வளர்ச்சிகள், தடைகள் சந்திப்பவர்கள், வெற்றிகளை குவிக்க வேண்டும் என நினைப்பவர்கள் முக்கியமாக எளிமையான பரிகாரங்களை செய்தாலேயே மாபெரும் வெற்றியை அடைவீர்கள். முக்கியமாக இந்த ஆண்டு தொடக்கத்தில் இந்த சதுர்த்தி நாளில், முக்கியமாக சங்கடகர சதுர்த்தி நாள் விநாயகப் பெருமானை எப்படி வழிபட்டால் இந்த ஆண்டு முழுவதும் எண்ணற்ற பலன்கள் நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என முக்கியமாக ஒரு 5 பரிகாரங்களை நாங்கள் கூறப்போகிறோம். முதலாவதாக பச்சை பயிறு பரிகாரம். 7 முழு சோழிகள் மற்றும் ஒரு கைப்பிடி பச்சை பயிறு ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு அதனை சுத்தபத்தமாக கழுவிட்டு இவற்றை ஒரு பச்சை நிற துணியில் வைத்து மூட்டையாக கட்டி ஒரு கோவில் படிக்கட்டுகளை வைக்க வேண்டும். குறிப்பாக இதனை பூஜை அறையில் வைத்து நன்கு தீப தூபம் காட்டி மனதிற்கு பிடித்தவாறு பரம்பொருள் விநாயகப் பெருமானையும் குலதெய்வத்தையும் வேண்டிக் கொண்டு வந்து வைத்துவிட வேண்டும். இந்த வழிபாட்டை யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக செய்வது அவசியம். இவ்வாறு செய்வதன் மூலம் பரம்பொருள் பிள்ளையார் அவருடைய அருள் உங்களுக்கு தொழில் முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்க அதிகப்படியான வாய்ப்பு இருக்கின்றன. அடுத்ததாக அருகம்புல் மற்றும் குங்குமப்பூ சமர்ப்பித்தல். விநாயகப் பெருமானுக்கு 21 அருகம்புல் முடிச்சுகள் மற்றும் குங்குமம் சாற்றி வழிபட வேண்டும். பின்னர் விநாயகர் ஸ்தோத்திரம் பாராயணம் செய்து அவருக்கு வெல்லத்தை நைவேத்தியமாக படைத்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். பண நிலை உயரும். இந்த பரிகாரத்தை ஒவ்வொரு புதன்கிழமையும் செய்து வந்தால் முக்கியத்துவமாகும். அருகம்புல் பரம்புல் விநாயகப் பெருமானுக்கு உகந்ததாகும். அருகம்புல் பரம்புல் விநாயகப் பெருமானின் வயிற்றில் இருக்கக்கூடிய வெப்பத்தை தணித்ததாக கூறப்படுகிறது. அதனால்தான் நந்தியபெருமானுக்கும் அருகம்புல் சாற்றப்படுகிறது. அதனால் அருகம்புல் இந்த வழிபாடு மாபெரும் சிறப்பு மிக்கது. நம்முடைய குடும்பத்தில் இருக்கும் மனப்பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நீக்கக்கூடிய பரிகாரம்தான் இந்த பரிகாரம். அடுத்ததாக வன்னி இலை வழிபாடு. பரம்பொருள் பிள்ளையாருக்கு வன்னி இலைகள் சமைப்பது அறிவுத்திறனை மேம்படுத்தும் மற்றும் வீட்டில் உள்ள வறுமையை கண்டிப்பாக நீக்கும் என கூறப்படுகிறது. வன்னி இலையால் வழிபடுவது பரம்பொருள் சிவபெருமான் மற்றும் விநாயகர் ஆகிய இருவரின் ஆசிகளை கண்டிப்பாக பெற்றுத்தரும். சிகப்பு நிற மலர்களால் அர்ச்சனை செய்து விநாயகப் பெருமானுக்கு சிவப்பு நிற மலர்கள், குறிப்பாக செம்பருத்தி பூக்கள் மிகவும் பிடிக்கும். சிகப்பு நிற மலர்கள் ஆற்றின் அடையாளமாகும். முக்கியமாக தொழில் மற்றும் வியாபாரத்தில் வெற்றி பெற விரும்புவோர் அங்காரகி சதுர்த்தி மற்றும் புதன்கிழமையில் விநாயகருக்கு சிவப்பு மலர்களை சாற்றி வழிபட வேண்டும். குறிப்பாக சிவப்பு நிற மலர்களால் அர்ச்சனை செய்து அது முருகப்பெருமானுக்கு உகந்ததாகும். பரம்பொருள் பிள்ளையாரை மனதில் நினைத்து கொண்டு சிகப்பு நிற மலர்களால் இந்த சதுர்த்தி நாட்கள், ஆண்டின் முதல் சதுர்த்தி நாட்களில் கண்டிப்பாக இவரை வழிபடுவதன் மூலம் எண்ணற்ற பலன்கள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்ததாக மோதகம் அல்லது வெல்லம் நைவேத்தியமாக விநாயகருக்கு மிகவும் பிடித்தமான உணவு மோதகம். மோதகம் கிடைக்காத பட்சத்தில் வெல்லம் மற்றும் காய்ந்த மல்லி, தனியா ஆகியவற்றை இறைவனுக்கு படைக்கலாம். இந்த நைவேத்தியத்தை படைத்த பிறகு அதனை ஒரு பசுமாட்டிற்கு உணவாக அளிப்பது பொருளாதார சிக்கல்களை தீர்த்து செய்யும் காரியங்களில் அனைத்தும் வெற்றியை அளிக்கக்கூடும் என நம்பப்படுகிறது. குறிப்பாக இந்த சதுர்த்தி நாட்களில் பரம்பொருள் விநாயகப் பெருமானை மனதில் நினைத்து கொண்டு அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து கொண்டு சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு வீட்டு வாசலில் மாக்கோலமிட்டு பரம்பொருள் விநாயகப் பெருமானையும் பரம்பொருள் விஷ்ணு பெருமானையும் சிவபெருமானையும் வழிபடலாம். உங்களுடைய காரியங்கள், அது வேலைக்கு செல்வராக இருந்தால் உங்களுடைய தொழில் அபரிமிதமாக இருக்கும் பட்சத்தில் குபேர மூலை ஆகிய இடங்களில் விநாயகப் பெருமானுடைய விக்கிரகங்களை வைத்து வழிபடுங்கள். உங்களுடைய காரிய தொல்லை, தொழிலில் எண்ணற்ற பிரச்சனை எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக தீர்க்கப்படும். அடுத்ததாக திருமண பிரச்சனையில் தவிப்பவர்கள் விநாயகப் பெருமான் சதுர்த்தி நாட்கள் தொடர்ந்து சதுர்த்தி விரதம் பிடித்து வந்தால் உங்களுடைய சதுர்த்தி நாட்களில் சதுர்த்தி விரதத்தை மேற்கொண்டு வருபவர்களுக்கு அந்த திருமண பிரச்சனை எதுவாக இருந்தாலும் உடனடியாக தீர்க்கப்படுகிறது. குழந்தை பேறு பிரச்சனையாக இருக்கட்டும், தொழிலில் கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், எந்த ஒரு கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையாக இருந்தாலும் பரம்பொருள் விநாயகப் பெருமானை நினைத்து வழிபடுபவர்களுக்கு அனைத்தும் நல்லபடியாக நடக்கும் என்பது ஐதீகமாகும். குறிப்பாக முழு முதற் கடவுளான விநாயகப் பெருமான் வினை தீர்ப்பவர். விநாயகர் அனைவராலும் போற்றப்படும் கடவுள். விநாயகர் அனைவராலும் போற்றப்படும் அற்புதம் நிறைந்த கடவுள். விநாயகர் சதுர்த்தி என்று முக்கியமாக எப்படி வழிபடுகிறீர்களோ அதற்கு இணையாக விநாயகரை வழிபடுவது அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். விநாயகர் சதுர்த்தி முக்கியமாக விநாயகர் சதுர்த்தி நாள் எப்படி வழிபட வேண்டுமோ அதற்கு இணையாக ஆண்டில் வரக்கூடிய முதன்மை வாய்ந்த சக்தி வாய்ந்த இந்த 2026ஆம் ஆண்டு முதல் சதுர்த்தியை அதிகாலையில் எழுந்து நீராடிவிட்டு வீட்டை சுத்தபத்தமாக செய்து மாக்கோலம் தோரணம் கட்டி பூஜை அறையில் கோலம் போட்டு விநாயகரை வைத்து வழிபட வேண்டும்.
அருகம்புல், முன்பு கூறிய போல அருகம்புல், பூக்கள், கொழுக்கட்டை போன்ற நைவேத்தியங்களை படைத்து மந்திரங்கள் சொல்லி ஆரத்தி எடுத்து வழிபட்டு பிரசாதம் விநியோகிக்க வேண்டும். முக்கியமாக அதிகாலையிலே எழுந்து நீராடுவது சிறப்பம்சமாகும். இதிலும் இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடுவது அனைத்தும் வெற்றிக்குரிய நல்லதை கொடுக்க வல்லது. விரதத்தை கண்டிப்பாக சதுர்த்தி விரதத்தை தொடங்குபவர்களுக்கு எல்லையில்லா இன்பம் கிடைக்கும். வீட்டை சுத்தம் செய்து வாசலில் மாவிலை தோரணம் கட்டி பூஜை அறையில் கோலம் போட்டு வாழை இலையில் பச்சரிசி பரப்பி பிள்ளையார் சிலையை வைத்து வழிபட வேண்டும். பூஜை தொடங்கும் முன் விளக்கேற்றி பரம்பொருள் விநாயகப் பெருமானை வழிபட தொடங்க வேண்டும். முக்கியமாக குடும்ப நலனுக்காக விநாயகரை வழிபடுவது மனதுக்குள் சங்கல்பம் செய்து கொள்ளலாம். விநாயகருக்கு அபிஷேகம் செய்யலாம். முக்கியமாக சிறந்ததாகும். பூக்களால் அலங்கரித்து சுந்தரம் குங்குமம் இட்டு வழிபடலாம். குறிப்பாக மோதகம், கொழுக்கட்டை, அவல், பொரிகடலை, சுண்டல், பாயாசம், வடை, பழங்கள், வெல்லம் போன்றவற்றை படைத்து வழிபட வேண்டும். 21 அருகம்புல் முடிச்சுகள் சாற்றி வழிபடுவது சிறப்பு. விநாயகர் ஸ்தோத்திரம், விநாயகர் அகவல், காரிய சித்தி மாலை பாடல் பாடி வழிபடலாம். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.